ஐயா ஐயா ஐயா
என்னம்மா சொல்லு, என்ன
பிரச்சாரம் ஐயா.
எந்த கட்சி?
ஐயா
தேவையில்லை மூட்டை மாதிரி நீங்க கொள்ளுங்க, ஒண்ணு செஞ்ச மாதிரி இல்லையே. ஆ டாக்டர் அர்ச்சனா டாக்டரா?
ஓ ஐயா,
ஆ இவருக்கு போடக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
எப்படி ஆதரவு இருக்கு அண்ணன்?
வலை பார்க்க நூற்று தொண்ணூறு வீதம் பார்க்கலாம் வலைப்பாட்டில்.
ஆ இப்போ டாக்டர் அப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஓ
ஆ எப்படி இவரை எப்படி நீங்கள் எந்த வியூவில் பார்க்குறீங்க?
நான் யூடியூப்பில் பார்க்குறேன்னா குறிப்பையும் பார்க்குறேன்.
ம் இவருடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கு?
செயற்பாடு ஒழுங்கான செயற்பாடு தான்,
இவருடைய பாராளுமன்றத்தில் அவர் சொல்கிற உரைகள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நீட்டானது. அது பார்க்கக்கூடிய
அப்போ இந்த முறை கன்ஃபார்ம்.
அது அது என்ன அது
ஓ கன்ஃபார்ம். இந்த இந்த ஊசியும் வச்சிருக்கேன். ஓ நல்ல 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 நம்பிக்கை.
ஏன் இது இல்லை உண்மையை கேட்குறேன், எங்கிறது ஏன் ஊசி வச்சிருக்கிறீங்க?
ஏனை அதை வச்சிருக்கீங்க?
நம்பிக்கை வச்சு தான் இருக்கேன்.
இல்லை உண்மையில இது என்ன பங்கு ஏன் வச்சிருக்கீங்க உண்மையில?
என்ன போஸ்டர் இல்ல காட்டு
ஆக்களை காட்டுறது.
அட ஊசிக்கு போடுறது.
ஓ ஓ
பிரச்சாரம் பண்றீங்களா? ஐயோ தெய்வம், இதை வச்சுக்கொள்ளுங்க, இதை வச்சுக்கொள்ளுங்க,
சரி.
அடடா அப்படியோ, சரி சரி ஓகே.
வச்சுக்கொள்ளுங்க. நீங்க கடையில இங்க வா, நீ வாங்காதடி அக்கா. என்ன கதிரை எடுத்து போடுறாராம்?
இது தேவையில்லை, நான் போகணும். இப்படி சொல்ல தேவையில்லை. டாக்டரை பற்றி தெரியும் தானே, என்ன செய்கிறார் என்ன மாதிரி கேட்குறாருண்டு. எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, வந்து கேட்குறாரு. உங்களுக்கு கடமை இருக்குது, யாருக்கு போடுறான்னு சொல்லி. அதான் உரிமை. அதான் உரிமையாக வீணாகக்கூடாது. உரிமையான்னுட்டு சும்மா கண்டதை என்னதையும் போட்டா தேவையில்லாம போயிடும். உங்களோட பிள்ளை ஒரு ஆள் நிற்கிறா, கௌசல்யா நாங்கள் எல்லாம் நிற்கிறா, பேரல் பிள்ளை. ஓ அப்போ அவ ஓட்டை போட்டு உனக்கு தான் போடணும்னா போட்டால் போடு, தரணத்தாண்டு கேட்கலாம். வேறு யாருக்கும் போட்டால் கேட்கலாம். நீங்கள் போட்டுட்டு கேட்டு பாருங்களேன், தராட்டியெல்லாம் கூட கேட்கணும். நாங்களும் அதான் என்னண்டா உங்களை மாதிரி தான். அதான் நாங்களும் உங்களை மாதிரி தான். நீங்கள் பொய்யண்டா பள்ளிக்கூடம் வந்து பாருங்க, ஒரு நூற்றி இருநூற்றி பத்து மீட்டர் ரோட்டுக்கு ரெண்டு வேலையும் கத்துறேன், பதினாறு வருஷமாக கத்துறேன். ஓ கற்று கத்துன்னு கற்று சீயாண்டு போச்சு. பார்த்தேன், ஏன் சொல்லிய நெல் நின்று நாங்களும் செய்வோம் எங்களோட வேலை. சரி, யோசிச்சு போட்டா போடுங்க, போடுங்க. தேவையில்லாம போட்டு வீணாக்கி போடாதீங்க.
எங்க அம்மா வெயிலில் போய் வாரீங்க?
வணக்கம் அம்மா. என்ன தந்துட்டு போகிறான் நோட்டீஸா? ஆடுற பாப்போம். தெரியுமா அவரை? சோ தெரியுமா இவரை கண்டிருக்கீங்களா?
டாக்டரா?
டாக்டர் அர்ஜுனா சாவகச்சேரியில எல்லாம் ஆர்ப்பாட்டம் செஞ்சாரம்மா அவர்.
அரிசி போடுங்க
இந்த முறை வந்து ஊசி சின்னத்தில் சுயேட்சை குழு ரெண்டு போட்டிடுறாங்க.
ஆ.
போடுங்க, பிரச்சனை இல்லைம்மா. உங்களுக்கு வாய்ப்பு
எதுவும் வாக்கு வேறு எதுவும் கட்சிகளுக்கு போகிற ஐடியா எதுவும் இருக்காம்மா?
இல்லை, ஊசிக்கு போடுங்க, வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். இது கௌசல்யா
ஒரு ஓட்டு தானே இதுக்கு போடுறாங்க.
சரி, ஊசிக்கு போடுங்க.
ஆ
கௌசல்யான்னு சொல்லி இங்கே தேவை தான் கேட்க வேட்பாளர்
ஆ
ஆ
இங்கே இடம் தான் கிராஞ்சி கௌசல்யா மேடம்னு சொல்லி ஒரு ஆள் கேட்குது. அதை போடுங்க, நீங்கள் பிரச்சனை இல்லை. கட்டாயம் கண்டிப்பாக போடுங்க, பிரச்சனை இல்லை.
இந்த மணல் ரோட்டம்மா பாருங்கள், ஒரு கொங்கிரீட்டாக போட்டிருந்தேன்.
மாற்றம் ஒன்று தெரியுமா? நல்ல சின்ன மாற்றம் ஒன்று தெரியும். நேராக கேட்கலாம் கௌசல்யா அக்காவை.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன அநீதிக்கு எதிரான குரல் டிஷர்ட்டோட நிற்கிறீங்க, எங்க பிரச்சாரத்துக்கு போனீங்களா?
ஓம் ஓம். பிரச்சாருக்கு இன்றைய போனேன்.
எந்த ஊர் நீங்க?
நான் ஆனகுளம் தான்.
ஆனை அங்கேருந்து வந்தீங்களா?
ஓ, அங்கிருந்து வந்தேன் நான்.
ஓகே, என்ன பேர் உங்களுக்கு?
பஸ்ஸில் வந்து இவைகளோட ஜாயின் பண்ணினான்.
என்ன பேர்?
ரத்னம் லதாவதி.
ஆஹா.
ஓ,
சரி, எப்படி பிரச்சாரம் எப்படி போனது?
பிரச்சாரம் நாங்கள் அந்த வீட்டுக்கு போ போய்க்கலையே சொல்லிச்சுன்னா தாங்க ஏற்கனவே டாக்டருக்கு தான் போடுறதாக சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு அது மிக்க சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷமா இருக்கிறது. ஓகே, சரி, என்ன வேற ஏதாவது சொல்ல
ஓ, ஆனா பரப்புரையே தேவையில்லாத மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னா எல்லாருமே விழிப்பா தான் இருக்கணும்.
அந்த அளவுக்கு இருக்கு, குறிப்பாக தான் இருக்காங்க.
ஏன்னு சொன்னா அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறவர் வந்து அர்ஜுனா டாக்டராகத்தான் இருக்கிறார்.
ஓகே,
அப்ப அதனால எங்களுக்கும் அது ரொம்ப நல்லா பிடிச்சது.
இப்போ நீங்கள் வேற ஏதாவது உங்களோட கர தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவும் சொல்ல போறீங்களா?
அதனால தனிப்பட்ட க கருத்து வந்து அவரை வந்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தவர்.
ம்
குரல் கொடுத்திருந்தாலும் அது சில மக்களுக்கு அது புரிந்து கொள்ளினம் இல்லை.
ம்
இப்ப உதாரணமா எனக்கு இருக்கிற ஆதங்கம் வந்து ஒரு நல்ல மனிதர்களுக்கு அர்ஜுனா டாக்டரை நல்லாக பிடிக்குது. ஆனா அந்த கள்ளங்கபடம் நேர்மையற்று நடக்கிற ஆட்கள் இருக்கணும் தானே, அவர்களுக்கு டாக்டரை சில பேருக்கு பிடிக்குது இல்லை. அப்ப அந்த டாக்டரை பிடிக்குதுன்னு சொல்லி இல்லை அந்த ஆளுக்கு போடணும் என்று சொல்ற ஆட்கள் எல்லாம் அது ஒரு நியாயமான ஆட்களா தான் நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப அது எனக்கு மிக்க சந்தோஷம். ஆனா டாக்டர் வெல்லுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் வந்து கடவுளுக்கு நிகரா இருக்கிறார் என்றதையும் நான் ஏன்னு சொன்னா எத்தனையோ துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார், அதையும் தாண்டி எம்பியா வந்திருக்கிறார். இப்பயும் அப்படித்தான், எவ்வளவு துன்பப்பட்டாலும் அவருக்கண்டு ஒரு கடவுள் வழிவிடும் என்று நான் இந்த இடத்துல ஒரு நம்பிக்கையா இருக்குது.
நம்புறீங்க.
வெல்லுவார், நிச்சயம் வெல்லுவார்.
சரி அக்கா, ஓகே ஓகே, நன்றி நன்றி. வேற எதுவும் சொல்ல போறீங்களா?
Thank you.
உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை இருக்கு.
தனிப்பட்ட பிரச்சனை என்று வந்து எனக்கு வந்து ஆஹ் என்ன அநீதி வந்து நடக்கக்கூடாது, இந்த நாட்டுல வந்து அநீதி நடக்கக்கூடாது. நான் ஏற்கனவே கிராமத்துல அநீதி என்று நடக்குதுன்னு சொன்னா நான் அதை தட்டி கேட்கிறேன். நான் அது யாவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால அர்ஜுனா டாக்டர் ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற அநீதியை தட்டி கேட்டதுக்கு இப்படியான ஒரு செயல்பாடு ஒன்று நடந்திருக்குது. அப்ப அது எனக்கு அவர் குரல் கொடுத்தது, என்ன போல ஒரு ஆள் ஒரு நேர்மையான நீதியான உண்மைத்தன்மையான ஆஹ் ஒரு வெளிப்பாடு உடைய ஒரு ஆளை நான் இந்த போன் மூலமாக தான் கண்டு கொண்டிருக்கிறேன்.
ம்
அப்ப அவற்றை கொள்கைகள் என்னட்ட நிறைய இருக்குது தம்பியோ. அப்ப அதனால நான் அந்த கட்சிக்கு வேட்பாளர் வேட்பாளராக இருக்கிறேன்.
ஆ நீங்களும் வேட்பாளர் தானே?
ஒரு வேட்பாளர்.
ஆ, எந்த வட்டாரம் நீங்கள்?
ஆஹ் வன்னேரி குளம்.
வன்னேரி. ஆ வன்னேரி குளம் அது எந்த இதுக்குள்ள வருது?
வன்னேரி குளம் ஆஹ் அக்கரையம் பிரதேசம்.
ஆஹா ஆ ச அது வந்து முல்லைத்தீவு மாவட்டம்.
இல்ல இல்ல, கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி.
கரைச்சியில் இதுக்கு ஆ அதுக்கு வந்து வந்திருக்குது.
கரைச்சியில வேட்பாளரா நிற்கிறேன் நான்.
ஆ
அவ்வளோந்தானுக்கும் வன்னேரி வன்னேரி வட்டாரம், வட்டேரி வட்டாரத்துக்கு நான் ஊசி சின்னதுக்கு வேட்பாளர்.
வன்னேரி. சரி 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 சரி.
ஸோ அதை விட்டு நான் மிக்க சந்தோஷம் அடைகிறேன்.
சரி அக்கா, ரொம்ப நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. ஓகே, தொடர்ந்து பயணிங்கள். நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
பயணிப்பேன் நிச்சயமாக.
நன்றி நன்றி.
ஓ, thank you thank you.
Hi hello வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிராஞ்சியில் நிற்கிறோம். இப்போ வந்து பூநகரியினுடைய இறுதி பிரச்சாரம், அதாவது உள்ளூராட்சி சபையினுடைய இறுதி பிரச்சார நாளில் வந்து பூநகரி வேட்பாளர் கூட சேர்ந்து நாங்கள் கிராஞ்சி வலைப்பாடு ரெண்டு வட்டாரத்தையும் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க வேட்பாளரோட போய் பார்ப்போம் எப்படின்னு சந்திக்கும்.
ம் நீங்கள் வாக்கு போட மாட்டீங்க.
ஓ அண்ணா.
இருக்கு அம்மா இருக்கிறவா?
ஓ
ஆ சரியடா, வரடா போயிட்டு.
என்ன கதிரை எடுத்து போடுறாரா?
இருக்க வேலையில் என்ன, நான் போகணும் அப்படி.
பிரச்சாரம்.
வந்து நீங்கள் வந்து கேட்டால் அதுக்காக தான் வந்து உங்களோட பிள்ளை ஒரு ஆள் நிற்கிறா, கேட்குறா.
கௌசல்யா.
உங்களோட கௌசல்யான்னு சொல்லி உங்களோட ஏரியா பிள்ளை தான். ஓ, கிராஞ்சி பிள்ளை தான். அவன் கேட்குறா, வெளில வச்சிங்கன்னா அவட்டே கேட்கலாம் என்னென்ன எல்லாம் தேவையாண்டு.
ஆ.
ரைட், நன்றி. இந்த உள்ள ஓடிட்டுப்பா. போங்க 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 போங்க.
வாங்க வாங்க வாங்க.
சின்னத்துக்கு வாக்களிங்க என்ன?
ஊசி சின்னம் தான் எங்களுக்கு. டாக்டர் இல்லாமல் இந்த வாழ் எங்கட நாட்டில் வாழ இயலாது.
அதானே
அவர் தான் எங்களுக்கு தேவை, முக்கியமாக
கட்டாயம் வேணுமே.
கட்டாயம் தேவை என்ன?
கட்டாயம் தேவை.
மக்களுக்காக கதைக்கிறார் என்ன?
மக்களுக்காக கதைக்கிறவர், குரல் கொடுக்கிறவர், அவர் தான் எங்களுக்கு இந்த நாட்டுக்கு தேவை.
அதுதானே. ஊசி சின்னத்துக்கு வாக்களிங்க என்ன?
வாக்களி.
சரி.
நன்றி அண்ணா.
பிரச்சாரம்லாம் முடிச்சுட்டு வலைப்பாட்டு ஒரு சந்தைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் வந்து நிற்கிறாங்க. ரொம்ப தாயத்தில் இருக்கிறோம்.
மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு தந்து.
வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊசி சின்னத்துக்குரிய பிரச்சாரம் இன்னைக்கு வலைப்பாட்டு பகுதி வட்டாரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. பிரச்சாரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இது ஓகே, என்ன அப்படிங்க? ஓகே அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க, இன்றைக்கு எத்தனை மணிக்கு பிரச்சாரத்துக்கு போனீங்க? பிரச்சாரம் எவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லுங்க.
இன்றைக்கு இன்றைக்கு காலையில் காலை சாப்பாட்டோட போனாங்க. இப்போ நேரம் நாலு அஞ்சு மணி ஆகுது. அது வரைக்கும் நாங்கள் பிரச்சாரம் செய்து வந்திருக்கோம். கிராஞ்சி வேரவில் வலைப்பாடு. இப்போ இன்றைக்கு நாங்கள் செய்ததில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் சக்ஸஸ் ஆயிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னென்னு சொன்னால், இங்கத்திய நிலைமையில பொறுத்தவரையில் அரசியல்ன்ற ரீதியில் வந்து மக்கள் நிறைய ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு புதிய வழின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இடத்துல ஊசிக்கு நிறைய ஒரு சப்போர்ட் இருக்குது என்று நான் நம்புகிறேன்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கா காலையில் ஒன்பது மணியில இருந்து எங்களோட பிரச்சாரத்தை ஆரம்பித்த நாங்கள் சனம் அந்த வேரவில், வலைப்பாடு, கிராஞ்சி இந்த மூன்று கிராமத்துக்கே இறங்கி செய்த நாங்கள். சனத்தின் சப்போர்ட் வந்து எங்களுக்கு பெருமளவான சப்போர்ட்டாக இருந்துச்சுது. ஊசிக்கு தாங்கள் வாக்களிப்பதாக எங்களுக்கு வாக்கு தந்திருக்கிறார்கள். ஊசி நிச்சயம் வெல்லும் என்றதில் எங்களுக்கு முழு நம்பிக்கையாக இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் காலையில் ஒன்பது மணியிலிருந்து இந்த களத்தில் இறங்கி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எல்லா எல்லா மக்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். கட்டாயம் ஊசி சின்னம் வெல்லும் என்று சொல்கிறார்கள். இந்த TamilBox களத்துக்கு எங்களுக்கு thanks.
வணக்கம். நாங்கள் இந்த தேர்தலுக்காக சரியாக கஷ்டப்பட்டிருக்கிறோம். அந்த நேரம் எங்களோட தமிழ் பாக்ஸாக்கள் வந்து எங்களுக்கு கை கொடுத்து எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தி பல பல இடங்களுக்கு சென்று எங்களை தேர்தலுக்காக போராடும்படி கேட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஓகே, கிளிநொச்சியிலேருந்து வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க, சொல்லுங்க.
வணக்கம். கரைச்சி பிரதேச சபை, பச்சிலைப்பள்ளி ரெண்டு ரிஜெக்ட் பண்ண பிறகு நாங்கள் எடுத்த ஒரே முடிவு பூநகரி பிரதேச சபையை எப்படியாச்சும் கைப்பற்றணும்னு. அந்த வகையில் அவ இவங்களுக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் இப்போ ரெண்டு நாளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது.
ஓகே, இன்றைக்கு எத்தனை மணி ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் அங்கே வெளிக்கிடும் போது ஏழு மணி ஆச்சு, இங்கே வந்து ஒன்பது மணி ஆகும். புறந்தானே பெரிய பிரதேசம். பிறகு வந்து திலீப்பனாக்களோட தமிழ் பாக்ஸ்ன்ற தளத்தால் கொஞ்சம் ஏற்பாடுகளோட தான் இது வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது.
எத்தனை சதவீதம் இன்றைக்கு பிரச்சாரம் பூர்த்தி செய்திருக்கீங்க?
பிடிச்சிருக்கோம். நாங்கள் நார்மலாக ஒரு எண்பது சதவீதம் பார்த்துட்டோம். அந்த அங்கே கடற்கரை தொங்கலுக்கு ஒரு கப்போ இருக்குது. இப்போ எப்படியும் ஆறு மணிக்குள்ளே அதை முடிச்சுட்டு போயிடுவோம். அதாவது வேட்பாளர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அந்தரிச்ச இந்த டைமில் கடைசி ஒரு ஒரு கிழமை வாரத்துக்குள்ளே அவர்கள் வந்து அந்த தமிழ் பாக்ஸ் தளத்தாலையும் அவர்கள் கூடிய அந்த சில சில உதவிகளை செஞ்சுருந்தாங்க. அதுக்கு வேட்பாளர்கள் நேரடியாக கிடைக்கலாட்டி எனக்கு சொல்லியிருந்தாங்க, நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக அவர்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லி நிற்கிறாங்க. இந்த தளத்துக்கு தொடர்ந்து பயணிக்கணும், டாக்டரோடு சேர்ந்து பயணிக்கணும்ன்றது எங்களுடைய ஆசையாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் தானே பயன். நன்றி.
ஓகே, இப்போ இந்த பிரச்சாரம் மூலம் வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு யார் காரணம், அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
தமிழ் பாக்ஸ் தமிழ் பாக்ஸ் நன்றி.
ஓகே, பிரச்சாரம் முடிச்சுட்டு வலைப்பாட்டு ஒரு சந்தைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் வந்து ஆரம்பிச்சாங்க. ரொம்ப தாயத்தில் இருக்கிறார்.
களைச்சு போய் நிற்கிறீங்க.
மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு தந்து.
வணக்கம் உறவுகளை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊசி சின்னத்துக்குரிய பிரச்சாரம் இன்னைக்கு வலைப்பாட்டு வட்டாரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. பிரச்சாரத்தில் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இது ஓகே, என்ன அப்படிங்க? ஓகே அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க, இன்றைக்கு எத்தனை மணிக்கு பிரச்சாரத்துக்கு போனீங்க? பிரச்சாரம் எவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லுங்க.
இன்றைக்கு இன்றைக்கு காலையில் காலை சாப்பாட்டோடு போனாங்க. இப்போ நேரம் நாலு அஞ்சு மணி ஆகுது. அது வரைக்கும் நாங்கள் பிரச்சாரம் செய்து வந்திருக்கோம். கிராஞ்சி வேரவில் வலைப்பாடு. இப்போ இன்றைக்கு நாங்கள் செய்ததில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் சக்ஸஸ் ஆயிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னென்னு சொன்னால் இங்கத்திய நிலைமையில பொறுத்தவரையில் அரசியல்ன்ற ரீதியில் வந்து மக்கள் நிறைய ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு புதிய வழின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த இடத்துல ஊசிக்கு நிறைய ஒரு சப்போர்ட் இருக்குது என்று நான் நம்புகிறேன்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கா காலையில் ஒன்பது மணியில இருந்து எங்களோட பிரச்சாரத்தை ஆரம்பித்த நாங்கள் சனம் வந்து வேரவில், வலைப்பாடு, கிராஞ்சி இந்த மூன்று கிராமத்துக்கே இறங்கி செய்த நாங்கள். சனத்தின் சப்போர்ட் வந்து எங்களுக்கு பெருமளவான சப்போர்ட்டாக இருந்துச்சுது. ஊசிக்கு தாங்கள் வாக்களிப்பதாக எங்களுக்கு வாக்கு தந்திருக்கிறார்கள். ஊசி நிச்சயம் வெல்லும் என்றதில் எங்களுக்கு முழு நம்பிக்கையாக இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் காலையில் ஒன்பது மணியிலிருந்து இந்த களத்தில் இறங்கி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எல்லா எல்லா மக்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. கட்டாயம் ஊசி சின்னம் வெல்லும் என்று சொல்கிறார்கள். இந்த TamilBox களத்துக்கு எங்களுக்கு thanks.
வணக்கம். நாங்கள் இந்த தேர்தலுக்காக சரியாக கஷ்டப்பட்டிருக்கிறோம். அந்த நேரம் எங்களோட தமிழ் பாக்ஸாக்கள் வந்து எங்களுக்கு கை கொடுத்து எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தி பல பல இடங்களுக்கு சென்று எங்களை தேர்தலுக்காக போராடும்படி கேட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டோம். நன்றி.
வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, கிளிநொச்சியிலேருந்து வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள், சொல்லுங்க.
கரைச்சி பிரதேச சபை பச்சிலைப்பள்ளி ரெண்டு ரிஜெக்ட் பண்ண பிறகு நாங்கள் எடுத்த ஒரே முடிவு பூநகரி பிரதேச சபையை எப்படியாச்சும் கைப்பற்றணும்ட்டு. அந்த வகையில் அவ இவங்களுக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் இப்போ ரெண்டு நாளாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது.
ஓகே, இன்றைக்கு எத்தனை மணி ஆரம்பிச்சீங்க?
நாங்கள் அங்கே வெளிக்கிடும் போது ஏழு மணி ஆச்சு, இங்கே வந்து ஒன்பது மணி ஆகும். தூரம் தானே பெரிய பிரதேசம். பிறகு வந்து தெளிப்பண்ணாக்களோட தமிழ் பாக்ஸ்ன்ற தளத்தால் கொஞ்சம் ஏற்பாடுகளோட தான் இது வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது.
எத்தனை சதவீதம் இன்றைக்கு பிரச்சாரம் பூர்த்தி செய்திருக்கீங்க?
பிடிச்சிருக்கோம் நாங்கள் நார்மலாக ஒரு எண்பது சதவீதம் பார்த்துட்டோம். அந்த அங்கே கடற்கரை தொங்கலுக்கு ஒரு கப்போ இருக்கு. இப்போ எப்படியும் ஆறு மணிக்குள்ள அதை முடிச்சுட்டு போயிடுவோம். அதாவது வேட்பாளர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அந்தரிச்ச இந்த டைம்ல கடைசி ஒரு ஒரு கிழமை வாரத்துக்குள்ள அவர்கள் வந்து அந்த தமிழ் பாக்ஸ்ன்ற தளத்தாலையும் அவர்கள் கூடிய அந்த சில சில உதவிகளை செஞ்சிருந்தாங்க. அதுக்கு வேட்பாளர்கள் நேரடியாக கிடைக்கலாட்டி எனக்கு சொல்லியிருந்தாங்க, நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக அவர்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லி நிற்கிறாங்க. இந்த தளத்துக்கு தொடர்ந்து பயணிக்கணும், டாக்டரோட சேர்ந்து பயணிக்கணும்ன்றது எங்களுடைய ஆசையா இருக்கு. உங்களுக்கு தெரியும் தானே பயன். நன்றி.
ஓகே, இப்போ இந்த பிரச்சாரம் இவ்வளவு வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு யார் காரணம், அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
தமிழ் பாக்ஸ் தமிழ் பாக்ஸுக்கு நன்றி.
ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவராயன் கட்டு சந்தியில் தான் தற்போது நின்று கொண்டிருக்கிறாங்க. கடுமையான பிரச்சாரம் இன்றைக்கு. எல்லாம் ரொம்ப டயர்டாகி வந்திருக்கிறாங்க.
என்ன சம்மங்குண்டில இறக்கி விடுங்க. அதுக்குள்ள இல்ல, எல்லாரும் அங்கால போறாங்க.